ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 1278.
ஓதுவித்தவர் கூலி கொடாதவர். பொதுத் திருப்புகழ். ராகம் சிம்மேந்திர மத்தியமம், தாளம் ஆதி.
ஓதுவித்தவர் கூலி கொடாதவர் மாதவர் கதி பாதகமானவர் ஊசலிற் கனலாயரி காளைய மறையோர்கள். ஓதுவித்தவர் கூலி கொடாதவர் மாதவர் கதி பாதகமானவர் ஊசலிற் கனலாயரி காளையர் மறையோர்கள். மறையோர்கள் ஊர்தன கிடரேசையும் ஏழைகள் ஆர்தன குமுதாசினதாரிகள் ஓடி உத்தம ஊதிய நாடின இரவோரு. ஊர்தன கிடரேசையும் ஏழைகள் ஆதனக்கு உதாசீனதாரிகள் ஓடி உத்தம ஊதிய நாடின இரவோர் இரவு. ஏதுமித்தனை தானமிடாதவர் பூதலத்தினில் ஓரமதானவர் ஈச விஷ்ணுவை சேவை செய்வோதமை இகழ்வோர்கள். ஏதுமித்தனை தானமிடாதவர் பூதலத்தினில் ஓரமதானவர் ஈச விஷ்ணுவை சேவை செய்வோதமை இகழ்வோர்கள். ஏக சித்தி தியானமில்லாதவர் மோகமுற்றிடு போகித மூரினர் ஈனரித்தனை பேர்களும் ஏழரகு உழல்வாரே. ஏக சித்த தியானமில்லாதவர் மோகமுற்றிடு போகித மூரினர் ஈனரித்தனை பேர்களும் ஏழரகு உழல்வாரே. தாத தத்தத தாத தாத தூது துது தூது தூது சா ச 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 ச.
து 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 ச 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 டா ட ட ட ட டா ட ட டா ட ட to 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 டா D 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
டா ட ட ட ட டா ட ட டா ட ட
to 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 டா D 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 தோதி குத்திகு தோதிகு தோதிகு சேகு செக்குகு சேகுகு சேகுகு செகு சேகு தி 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 தோதி குத்திகு தோதிகு தோதிகு சேகு செக்குகு சேகுகு சேகுகு செகு சேகு ஜெயன பலர் ஆடிட மாகலையாயும் உத்தம கூறிடும் வாச்சக சேகு சித்திரமாக நாடிய பெருமாளே.
ஜெயன பலர் ஆடிட மாகலையாயும்
உத்தம கூறிடும் வாச்சக சேகு சித்திரமாக நாடிய பெருமாளே.
பாடல் எண் 1278. ஓதுவித்தவர் என துவங்கும் பொது திருப்புகழ். ஓதுவித்தவர் கூலி கொடாதவர், மாதவர்க்கு அதி பாதகமானவர், ஊசலில் கனலாய் எரி காளையர். கல்வி கற்பித்த ஆசிரியருக்கு கூலி கொடுக்காதவர், சிறந்த தவசிகளுக்கு அதிக இடையூறுகள் விளைவித்த பாதகத் தொழிலினர் பெரும் பாவிகள், ஊசலில் கனலாய் எரிகாளையர். மனம் தடுமாற்றமுறும் வேளையிலே தீப்போல கனன்று வேதனையுறும் இளமை பருவத்தினர், மறையோர்கள் ஊர்தனக்கிடரே செய்யும் ஏழைகள், ஆர்தனுக்கும் உதாசீனதாரிகள், ஓடி உத்தமர் ஊதிய நாடினர் இரவோருக்கு ஏதும் இத்தனை தானமிடாதவர். அந்தணர்கள் வாழுகின்ற ஊர்களுக்கு துன்பம் விளைக்கின்ற அறிவீனர்கள், யாரிடத்தும் அலட்சியமான வார்த்தைகளை பேசுபவர்கள், ஓடின எண்ணத்துடன் வேகமாய் எண்ணி உத்தம புருஷர்களிடத்தே லாபம் வரும் வழியை நாடினர் தேடுபவர்கள், இறந்து கேட்போருக்கு கொஞ்சம் கூட இம்மி அளவு கூட தானம் செய்யாதவர்கள் கொடுக்காதவர்கள், பூதலத்தினில் ஓரமதானவர் ஈசர் விஷ்ணுவை சேவை செய்வோர் தமை இகழ்வோர்கள்,
பூமியிலே ஓரமதானவர் பட்சபாதகமாக பேசுபவர்கள், சிவபெருமானையும் திருமாலையும் சேவிப்பவர்களை இகழ்ந்து பேசுபவர்கள், ஏக சித்த தியானமில்லாதவர், மோகமிற்றிடு போகித மூரினர், ஈனர் இத்தனை பேர்களும் ஏழு நரகு உழல்வாரே. ஒரு நிலைப்பட்ட மனத்துடன் தியானம் செய்யாதவர்கள், காமமயக்கம் கொண்டுள்ள இன்ப அனுபவத்திலே ஊறினவர்கள், இழிகுணத்தோர் இத்தனை பேர்களும் ஏழு நரகிலே அலைச்சல் உறுவார்கள். தாத தத்தத தாதத தாதத தூது துத்துது தூதுது தூதுது சாச சச்ச சாச்ச சாச்ச சச்ச சாச்ச தாட டட்டட டாடட டாடட டூடு டுட்டுடு டூடுடு டூடுடு தாடி டிட்டிடி டிடிடி டிடிடி டிடி டிடி தீதி தித்திதி தீதிதி தீதிதி தோதி குத்திகு தோதிகு தோதிகு சேகு செக்குகு சேகுகு சேகுகு செகு சேகு தாத தத்தத தூது துத்துது சாச சச்ச தாட டட்டட டூடு டுட்டுடு தாடி டிட்டிடி தீதி தித்திதி தோதி குத்திகு சேகு செச்சகு என்று ஜேயென பலர் ஆடிட மாகலை ஆயும் உத்தமர் கூறிடும் வாசக. ஜே என பலரும் கூத்தாட சிறந்த கலைகளை ஆய்ந்துள்ள உத்தமர்கள் போற்றி துதிக்கும் திருவாக்கை உடையவனே, கலைவல்லவர் புகழ்ந்து போற்றும் தேவாரப்பாக்களை அருளியவனே, சேகு சித்திரமாக நின் ஆடிய பெருமாளே, செந்நிறத்துடன் திண்மையுடன் சித்திரமாக அழகாக நின்று ஆடிய துடிக்கூத்து குடைக்கூத்து என்ற ஆடல்களை ஆடின பெருமாளே. முருகவேள் விசித்திரமாக நின்று ஆடின சமயங்கள் சில உள்ளது. அவற்றில் குடைக்கூத்து, துடிக்கூத்து. சித்திரசேனை என்னும் அரசன் சுகுமார சிகாச்சலம் என்னும் ஞானகிரியிலே தவம் செய்ய குமாரக்கடவுள் எதிர் தோன்றி என்ன வர வேண்டும் என அரசன், முருகா, நின் தந்தை விளையாடின 64 திருவிளையாடல்களையும் தரிசிக்க விரும்புகின்றேன் என்று கூற, அவ்வாறே முருகப்பெருமானும் அத்திருவிளையாடல்களை அவனுக்கு காட்டி அருளினார். இரண்டாவது, திரிபுராதிகள் சிவபூஜை செய்யும் நெறியிலே இருந்த காரணத்தால் அவர்களை வெல்ல முடியாது என உணர்ந்து திருமால் தாம் புத்த ஆசிரியராகவும் நாரதர் தமது மாணக்கராகவும் வேடம் பூண்டு பலவித அற்புதங்களை காட்டி அங்கிருந்த அசுரர்களை சிவபூஜையை கைவிடும்படி செய்தார்கள். திரிபுரத் தலைவனாகிய மூவர் தவிர பிறர் யாவரும் தவநெறியை கைவிட்டனர். கைலைக்குச் சென்று சிவபெருமானிடம் முறையிடலாம் என்று திருமால் செல்ல முப்புறத்தவரை நன்னெறியிலே நின்றும் வழுவச் செய்த தீவினையால் அவரால் கைலை மலையிலே ஏற முடியவில்லை. இறைவன் உரைத்த அசரீரி மொழிப்படி மானதவாவிக் கரையிலே திருமாலாதிய தேவர்கள் தவம் செய்து சிவபெருமான் எதிர்தோன்றி, நீங்கள் பாசுபத விரதம் நோற்றால் உங்கள் எண்ணம் சித்திக்கும் என்றார். அச்சமயத்தில் சிவனிடமிருந்த குழந்தை முருகன் கொட்டி திருக்கூத்து ஆடினர். முருகன் ஆடல் புரிய திருமாலாதிய சராச்சரங்கள் ஆடின. ஆடல் முடிந்ததும் சிவபெருமான் உமையுடனும் முருகவேளுடனும் மறைந்தனர். பின்னர் தேவர்கள் பாசுபத விரதத்தை நோற்றார்கள். இறைவன் அருள் சுரந்து தேவர்கள் தேர் முதலியன சமைத்து வர சிவநெறியை கைவிடாத மூவர் தவிர ஏனையோரை சிரித்து எரித்தார்.
அப்போது சிவபிரான் குழந்தை முருகனை தன் மார் மீது இருத்தி நீ நடித்தி என அவர் நடித்தனர்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.